ஃப்ரூட் வந்து எடிபிள், பழம் சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். வுட்டு வந்து ரொம்ப பெருசாக வராது. இதே நல்லா பெருசாக இருக்குது. இப்படி 50 வருஷத்துக்கு குறையாது, பெரிய நல்ல பெரிய மரம் தான். இதனுடைய வுட்டு வந்து நல்ல சாலிடான, நல்ல ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் இதில் வந்து உலக செய்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் உலகம் உண்டு. மைம்சாஸ் இளஞ்சி மரத்தில் உலக செய்கிற வழக்கமும் உண்டு. இளஞ்சி பெட்டி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் இதுலேருந்து வந்தது தான். இது நம்ம நேட்டிவ் ட்ரீ, நம்ம ஊர் மரம் தான். குளத்தாங்கரைகள்லையும் ஆத்தாங்கரையில் இந்த மரம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இளஞ்சி தான், இளஞ்சின்னு தான் போட்டிருப்பாங்க. இளஞ்சின்னு தான் போட்டிருப்பாங்க. ஸோ மைமசாப்ஸ் இளஞ்சி, இதனுடைய பேர் மைமசாப்ஸ் இளஞ்சி. நல்ல வுட்டு, நல்ல சாலிடான வுட்டு, பழம், பூ, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேட்டிவ் ட்ரீ, எவர்கிரீன் ட்ரீ வேறு. இந்த மரம் எவ்வளோ சம்மர் இருந்தாலும் இலை இருந்துகிட்டே இருக்கும்.
சதீஷ், கோயிலில் கம்மா ஊரணிக்கு இது ஏற்ற மரம்.
வழக்கமாக இலை சம்மர் இருந்ததுன்னா இப்போ மற்ற மரம்லாம் பாருங்கள் குச்சி குச்சா நின்றுட்டு இருக்கும். இது நிற்கிற ஸ்டைலில் பாருங்கள், இதுக்கு அதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கும்.
ம். ஆமாம் சார், சூப்பர் பாட்டு.
சப்போட்டா ஃபேமிலி தான். அதனால் உடச்சி இலையை உடச்சி பாருங்கள், பால் வரும். இலையை உடச்சி பார்த்தீங்கன்னா பால் வரதை பார்க்கலாம். சப்போட்டா, நீங்கள் சப்போட்டான்னு உடனே சிக்லெட்லாம் ஞாபகத்தில் வரும் இல்லையா உங்களுக்கு? ஸோ சப்போடிலான்னு ஒரு இது இருக்குது. சப்போடிலாவில் உள்ள அந்த பால் எடுத்து தான் உங்களுக்கு சிக்லெட் செய்கிறாங்க. இது வந்து இந்த மரத்தினுடைய பால் தான்.
இது பாய்சன். இங்க பால் வந்துச்சுன்னா பாய்சன்.
பாய்சன் தான், நம்ம சீவு தானே, ஜஸ்ட் பண்ணி தூரப்பட்டுறீங்க. அது ஒன்றும் பெரிய கெமிக்கல் ஒன்றும் இல்லை. அந்த இன்னொரு அந்த கள்ளி வகைராக்கள் இருக்கு பாருங்க, அதில் தான் பயங்கர கெமிக்கல்ஸ் இருக்கும்.
இந்த பூ வந்து காயெல்லாம் மாறாது.
வரும் வரும், கண்டிப்பாக வரும்.
காய மாறும், பழம் அழகா இருக்கும்.
எல்லா மரத்துக்கும் பூவும் காயும் கட்டாயம் உண்டு.
இந்த பூவை என்ன செய்யறாங்க, எடுத்து போய் திருநீருக்கு யூஸ் பண்றாங்க. நல்லா வாடையா இருக்கிறதுக்காக.
ஓ ஓ சரி, ஓ ரைட் ரைட். உள்ள இப்போ எப்படி கொளுத்தி
கரெக்ட், நல்ல பாயிண்ட். இல்லை, அருமையான கருத்து அவர் சொல்றது. இந்த புலவரை எடுத்துட்டு போய் இது வாசனையா
இல்லை எப்படி என்ன பண்றாங்க அதை?
போய் வாசனை நல்ல பயங்கர வாசனை இருக்கு.
இருக்கும், திருநீருக்கு பயன்படுத்துறாங்களாம்.
திருநீர் மிக்ஸ் பண்ணும் போது இதை பவுடர் பண்ணி அதை இது பண்றாங்க. நல்லா வாடையா இருக்கு.
கொஞ்சம் கவனிங்க இங்க. ஹலோ,
இது நல்ல விஷயம்.
நல்ல நல்ல பாயிண்டா
ஏன்னா நெல்லு உம்மியை திருநீருக்கு அரைக்கிறாங்கல்ல, அந்த புலவரையும் போட்டு அரைச்சாச்சுன்னா விபூதி வந்து வாசனையா இருக்கு.
தாளம்பு குங்குமம் மாதிரி மகிழம்பு திருநீரே இருக்கு.
இதுல இந்த பூ இருக்குல்ல சார், இந்த பூ பேரு சிம்மகேசரம்னு பேரு.
ஆமா. ஆ
சிங்கத்தினுடைய பிடரி மாதிரி இருக்குமா.
மிக்ஸ் பண்ணி பண்ணாங்கன்னா
சிங்கத்தை நம்ம தோட்டத்தில் வளர்க்க முடியாது, அதனால அந்த மரத்தை வளர்க்கலாம்னு சொல்லி பழமொழியில் சொல்லுவாங்க. முகலாயர்கள் தோட்டத்தில் பூரா இது அலங்கரிச்சிருக்கு. இது வந்து கருத்தரிப்பதற்கு இது வந்து அற்புதமான பொருள். இதில் நிறைய இருக்குது.
சூப்பர் சூப்பர்,
அதனால் ஆண்மை பெருக்கியாக இருக்கிறதுனால முகலாய மன்னர்கள் தோட்டத்தில் இது அலங்கரிச்சிருக்கு. ஒருத்தருக்கு தலை கனமாக இருக்குது, தலை வலியாக இருக்குன்னா இந்த பூவை உலர்த்தி அதை பொடியாக்கி மூக்கில் உறிஞ்சணும். உறிஞ்சணும்னா தலை கணம் மாறிடும். அதனால தான் அவர் திருநீருன்னு சொன்னார். திருநீரை ஈரத்தோடு இது பண்ணும்போது தலை தண்ணியை பூராத்தையும் இழுத்துரும் இல்லைங்களா?
கரெக்ட் கரெக்ட்,
இதில் இன்னொன்று என்னென்னா, இதில் ஒரு காய் பழம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து பாம்பு கடி விஷத்துக்கு அருமையான மருந்துங்க.
super.
இது நிறைய பேருக்கு தெரியாது. பாம்பு கடி விஷத்துக்கு இது நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. கிராம பகுதிகளில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷ முறிவுக்குண்டான ஒரு பழம் இதில் கிடைக்குது.
காய்
சாப்பிட்றதா?
பழம் சாப்பிடலாம்,
அந்த கடி வாயில தடவிட்டு சாப்பிடணும்.
பழம் பழம் சாப்பிடலாம்.
கொடுக்கா புளியும் பழம் மாதிரி
நல்லா மாவா இருக்கும் வாயில.
மதுரையில சார், மதுரையில மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில நாங்க வந்து ஒரு 75 மரம் அந்த டூ வீலர் பார்க் இருக்கும் பாத்தீங்களா, மதுரை கிரீன்ல இருந்து 75 மரம் இது மட்டும் வச்சிருக்கான். இந்த ஒரு சீசன்ல போனீங்கன்னா இந்த பழமா இருக்கும், அது அழகா இருக்கும். பழம் வந்து மெரூன் கலர்ல
சிவப்பு கலர்ல
நல்ல கலர்ல ஆரஞ்சு கலர்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். அங்க பார்க்கலாம், பழம் எடுக்கணுங்கிறவங்க அங்க போய் எடுக்கலாம், ஃப்ரீயா இருக்கு.
அள்ளி கையில சாப்பிடலாம்.